கதிர் மேலே அவள் எவ்வளோ அன்பாக இருந்தான்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தவ பாவம் இப்போ மனசில் கண்டிப்பாக அந்த வலி, அந்த பெயின் அது கண்டிப்பாக இருக்கும்ல. ஆனால் என்ன, அது எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு போலியாக சிரிச்சிட்ருக்கா.
இல்ல சந்தோஷ், உண்மையிலே தேவிக்குள்ள இப்போ கஷ்டமோ ஃபீலோ இல்ல. தேவி ரொம்ப தெளிவா இருக்கா.
I don't think so.
தேவிக்கு யார் மேலையும் எப்பவும் பயம் இல்ல. அதனால எதையும் மறைக்க வேண்டிய அவசியமும் அவளுக்கு இல்ல. தேவி எதையாவது மறைக்கணும்னு நினைச்சா பொய் சொல்ல வேண்டி வரும். தேவி வேற மாதிரி சந்தோஷ், எதுக்காகவும் எப்பவும் பொய் சொன்னது கிடையாது. அது மட்டும் இல்ல, மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு மறைச்சு பேசினதும் இல்ல. அவளுக்கு என்ன தோணுதோ அத பேசுவா, என்ன பிடிக்குமோ அதை தான் செய்வா. தேவி ரொம்ப வித்தியாசமான கேரக்டர் சந்தோஷ்.
எப்படி பாரதி? இதை பாரு, கதிர்க்காக தேவி எத்தனையோ அவளோட விஷயங்களை மாற்றிட்டு இருக்கா, சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கா. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த அந்த ஃபீல் எப்படி இல்லாமல் இருக்கும்? அது இப்போ தேவிக்கு இது பெரிய லாஸ் தானே.
உண்மையிலேயே நஷ்டம் தேவிக்கு இல்ல, கதிர்க்கு தான். கதிர் தான் தேவியை மிஸ் பண்ணிட்டாரு. He lost Devi. அம்மாவோட ஒரு உயிரை காப்பாத்த நினைச்சு கதிர் தப்பு பண்ணிட்டாரு. ஒய்ஃபையும் குழந்தையும் இழந்துட்டாரு.
அப்போ கதிர் மேலேயும் தப்பு இல்லையே. We have to blame the situation. Situation தானே காரணம்.
நான் அப்படி நினைக்கல சந்தோஷ், அப்படி சொல்லவும் முடியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக காதலிய வெறுத்து ஒதுக்குறது, அம்மாவுக்காக மனைவியும் குழந்தையும் அவமானப்படுத்தி அனுப்புறது, இது கதிர்க்கு வேணா சரியா படலாம், ஆனா தப்பு. எதையுமே இழக்காம யாரையுமே விட்டு கொடுக்காம எல்லாரையும் சமாதானப்படுத்தி சந்தோஷமா வாழ முடிஞ்சவன்தான் சரியான ஆம்பளை. இப்படியே ஒவ்வொரு காரணத்துக்கும் ஒருத்தரை தூக்கி வீசிட்டா கடைசியில கதிருக்குன்னு யார் இருப்பாங்க? தேவி மாதிரி ஒருத்தி இல்லைனா இப்ப கூட கதிர் காதல் தோல்வியில சுத்திக்கிட்டு இருப்பாரு. கடைசி வரைக்கும் கல்யாணமே நடக்காது. அவங்க அம்மா நினைச்சாலும் கதிர்க்கு கல்யாணமே பண்ணிருக்க முடியாது.
கதிரால காதலிக்கப்பட்டு வெறுத்து ஒதுக்குன காதலி எல்லாத்தையுமே மறந்து யதார்த்த வாழ்க்கைக்கு திரும்பினதுனால தப்பிச்சிட்டான். இல்லனா அவ வாழ்க்கையும் தப்பா இருக்குமே. அப்போ காதலி, இப்போ தேவி குழந்தை. இப்படியே கதிர் தொடர்ந்து தப்புக்கு மேல தப்பு பண்றாரு. கதிர் வேணா சொல்லிக்கலாம், தியாகம், சூழ்நிலை, அம்மா பாசம்னு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். வலி அவருக்கு மட்டும் இல்லையே.
ம் அப்போ கதிர் இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் தன்னோட காதலியை அவர் விட்டு கொடுத்துருக்காரு. ம்
ம்
என்ன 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 காரணம்? ஏன் அப்படி பண்ணாரு? எதுக்காக தன்னோட காதலை விட்டு கொடுக்கணும்? ஆமாம், அந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா?
இல்ல, எனக்கு தெரியாது. எனக்கு எப்படி சந்தோஷ், எனக்கு தெரியாது.
அப்படின்னா மற்ற விஷயம்லாம் மட்டும் உனக்கு எப்படி கரெக்டாக தெரியும்?
அது எப்போ கதிர் பேசும்போது சொன்ன மாதிரி ஞாபகம். பட் காதலி யாருன்னு எனக்கு தெரியாதா? எனக்கு எப்படி எனக்கு தெரியாது சந்தோஷ்.
இல்லையே, உனக்கு உங்களோட காதல் விஷயம் ஃபுல்லாக தெரிஞ்ச மாதிரி தான் நீ என்கிட்ட பேசின.
என்ன சந்தோஷ் நீங்க? கதிர் தலையில அடிபட்டு இருந்தப்போ அப்பப்போ அவரு சொன்னதை வச்சுதான் சொன்னேன், அவ்வளவுதான். அந்த பொண்ணு யாருன்னு தேவிக்கே தெரியாது, எனக்கு எப்படி தெரியும்? திரும்ப திரும்ப கேட்டா எப்படி? எனக்கு எப்படி தெரியும் சந்தோஷ்? எனக்கு தெரியாது.
ஹலோ ஹலோ ஹலோ, யார் இப்போ திரும்ப திரும்ப கேட்டா? நான் ஒரே தடவை தான் கேட்டேன். நீ தான் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்க.
இல்ல, நீங்க கேட்டீங்க.
சாரி, ஓகே ஓகே ஓகே. ஏன் இவ்வளோ டென்ஷன்? ஆ, சும்மா ஒரு கேள்வி கேட்டேன். Cool cool cool.
Santhosh, எனக்கு பசிக்குது.
ம் பசிக்குதா?
ம்,
நீ ஒன்றும் சாப்பிடவே இல்லையா?
நீங்க இன்னும் சாப்பிடலையே.
You dumb darling, எனக்கு பசிக்கல, அதனால நான் சாப்பிடல.
எனக்கு பசிக்குதே.
ஓகே, அப்போ நான் உனக்கு கம்பெனி தரேன், வா.
தம்பி, இங்கே ராஜேஸ்வரிங்கிறவங்க.
இந்த ஸ்பெஷல் ரூமில் சார், ரெண்டாவது ரூம்.
ஆ, அங்கேயா? சரி.
வாங்கண்ணே.
ஆ, என்ன தங்கச்சி எப்படி இருக்க?
என்கிட்டேந்து என் மகனை கூடிய சீக்கிரம் பிரிச்சிருவான் இந்த சிதம்பரம்.
யாரு, கதிரையா? சிதம்பரம் சாயம் வெளுத்து போச்சு தங்கச்சி. சிதம்பரம் வேலை கதிர்கிட்ட நடக்காது.
இல்லைன்னு அந்த சிதம்பரம் முடிவு பண்ணிட்டான்.
இந்த பாரு தங்கச்சி, என்ன சொல்லியும் கதிர் மாப்பிள்ளை கேட்க மாட்டாரு. நீ சும்மா கண்டதை போட்டு மனசை குழப்பிட்டு இருக்காத.
அந்த சிதம்பரமும் பத்ரியும் வீட்டுக்கு வந்தாங்கண்ணே.
வந்து
என் பொண்ணையும் கதிரையும் பிரிச்சு நீ முருகேசன் பொண்டாட்டியா ஜெயிச்சிருக்கலாம். ஆனா கதிருக்கு அம்மாவா நீ தோத்துட்ட. கதிர் இன்னும் தேவியை நினைச்சுக்கிட்டு தான் இருக்கான். உன் உயிரை காப்பாத்த எல்லாரும் நடத்துற நாடகம். கதிர் மனசுல இன்னும் தேவிதான் இருக்கான்னு என்னென்னமோ சொல்லிட்டு போயிட்டான்னு. அப்பனும் மகளுமா சேர்ந்து என்னையும் என் புள்ளையும் அனாதையாக்காம விட மாட்டாங்கன்னு. என்ன கதிர் இன்னுமா அவளை நினைச்சுக்கிட்டு இருக்கா? அந்த சிதம்பரம் சொன்னது உண்மையா அண்ணே?
கதிரு கூட நேருக்கு நேரா மோதி பார்க்க வக்கில்லாதவங்க உன்னை குழப்பி கதிரை பிரிக்க பார்க்கறான்னு நினைக்கிறேன். கதிரு முருகேசன் ரத்தம், அன்புக்கு மட்டும்தான் பணியும். சிதம்பரம் அவன் குள்ளநரித்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டான். விடு தங்கச்சி, நான் பார்த்துக்கிறேன்.
வாங்க மாமா.
இனிமேலும் தாமதம் பண்ணக்கூடாது மாப்பிள்ள. கூடிய சீக்கிரமே தங்கச்சிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும். காசு பணத்தை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கிராமத்து வீட்டை வித்துறேன்.
இதுக்கு எதுக்குண்ணே குடியிருக்கிற வீட்டையெல்லாம் வித்துக்கிட்டு?
ஆட, நான் என்ன அந்த வீட்டில் குடியிருக்கேன்? தேவைக்கு இல்லாதது அப்புறம் எதுக்கு?
இல்ல மாமா, நீங்க அவசரப்பட வேண்டாம், வேற ஏதாவது யோசிக்கலாம்.
மாப்பிள்ள, உங்கள் அப்பா முருகேசன் கட்டி கொடுத்தது தான் அந்த வீடு. அது கிடக்கட்டும். முதல்ல ஆப்ரேஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் அந்த சிதம்பரமா நானான்னு பார்த்துக்கிறேன்.
விடுங்க மாமா, இன்னும் எதுக்கு அந்த ஆளை பத்தி பேசிக்கிட்டு? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அவன் அப்படி நினைக்கலையே மாப்பிள்ள. அவன் வேலையை காட்டிக்கிட்டு தானே இருக்கான். தங்கச்சிக்கு மயக்கம் வந்ததுக்கு காரணமே அந்த சிதம்பரம் தான் மாப்பிள்ள.
என்ன சொல்றீங்க? என்ன மாமா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால தான் அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இதுக்கு அந்த ஆள் என்ன பண்ணுவான்?
அதான் இல்லை மாப்பிள்ள, வீடு தேடி வந்து உன் புள்ள கதிரு மனசால டைவர்ஸ் பண்ணல, உன் உயிரை காப்பாத்துறதுக்காக தான் தேவியை டைவர்ஸ் பண்றான். இந்த விவாகரத்து நிஜம் இல்ல, நாடகம்னு சொல்லியிருக்கான்.
அந்த ஆள் சொன்னதை நிஜம்னு நினைச்சு தங்கச்சி பயந்து போய் மயக்கம் போட்டுடுச்சு.
மாமா, என்ன நடந்துச்சு? உண்மைய சொல்லுங்க. சிதம்பரம் நம்ம வீட்டுக்கு வந்தானா? சொல்லுங்க, சிதம்பரம் வந்தானா?
இவ்வளவு நடந்திருக்கு, நீ சொல்றதில்ல
என்ன மாமா சொன்னா அவன்? சொல்லுங்க, என்ன சொன்னா அந்த சிதம்பரம்?
கதிரு, அந்த ஆளு மக வாழ்க்கை போன கோபத்துல ஏதோ கத்திட்டு போனாரு. விட்டு தொலை, எதுக்கு பெருசு பண்ணிக்கிட்டு?
விட்டு தொலைக்கிறதா? மணிகண்டா, என்ன பேச்சு பேசுற நீ? மாப்பிள, தங்கச்சிக்கிட்டேயே வந்து உடம்புக்கு முடியாதவன்னு கூட பார்க்காம நீ முருகேசன் பொண்டாட்டியா ஜெயிச்சிட்ட, ஆனா கதிருக்கு அம்மாவா தோத்து போயிட்ட, நீ நல்ல அம்மாவே இல்லைன்னு கண்டதையும் சொல்லி ராஜேஸ்வரிய இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதே அவன் தான் மாப்பிள.
அப்புறம் எதுக்கு அவன் பெரிய யோக்கிய மாதிரி அவன் மகளை கோர்ட்டுக்கு அனுப்பி டைவர்ஸ் கொடுக்க வச்சான்?
இதான் மாப்பிள இந்த குடும்பத்து வழக்கமே. நேர்ல நல்லவங்களா இருப்பாங்க, பின்னாடி வேற மாதிரி இருப்பாங்க. நான் தான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டேனே. நீ அழைச்சதும் கோர்ட்டுக்கு வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட மனசே இல்லாம தான் அம்மாவை ஏமாத்தி ஆபரேஷன் பண்றதுக்காக டைவர்ஸுக்கு ஒத்துக்கிட்டேன்னு இந்த பொண்ணு சொல்லியிருப்பா. உடனே அந்த ஆள் வீடு தேடி வந்து தங்கச்சி மனசை கலங்கடிச்சிட்டு போயிட்டான். கெட்ட பையன் மாப்பிள அவன், ரொம்ப கெட்ட பையன்.
சோமண்ண, பொண்ணை பத்தவன் ஏதோ மகன் வாழாவட்டி ஆயிட்டான்னு ஆதங்கத்துல கத்திரி போயிருக்கேன். எதுக்கு மேல மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டு? கதிரு, விட்டு தொலைப்பா.
என்னடா நீ புத்தி கெட்டு போய் பேசிக்கிட்டு இருக்க? எதுவா இருந்தாலும் மாப்பிள்ளை கிட்டயோ இல்லை என்கிட்டயோ வந்து பேச வேண்டியதானே அவன். ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் வீட்டுக்கு வந்து தங்கச்சி கிட்ட பேசியிருக்கான். அவன் பேசுனதை கேட்டு தங்கச்சி மயக்கம் போட்டதோட போச்சு. எக்கு தப்பா ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ண முடியும்? போனது திரும்ப வருமா என்ன? மாப்பிள்ள, அப்ப மட்டும் இல்ல, அந்த பொண்ணு ஆபத்தானவதான். சிதம்பரத்தோட ரத்தமாச்சே, அதே புத்தி தானே அவளுக்கு இருக்கும்.
தேவி செல்லம், சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா?
ம், சூப்பர் சாங்ல.
அப்படியா? சரி, சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா?
ம், கேக்கல
இல்லடா, சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமான்னு கேட்டேன்.
கேக்கல.
ஐயோ, சாப்பிட சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமான்னு கேட்டேன்.
ம், வேண்டா.
சரி சரி. ஏங்க அப்படி திண்ணையில உட்காந்து படிக்க வேண்டியதானே?
ஏய், என்ன நீ ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரு கூடயும் சிரிச்ச மூஞ்சியோட சாஃப்ட் டோனில் பேசுகிற, என்கிட்ட பேசும்போது மட்டும் ரொம்ப ஹார்ஷாக பேசுகிற முட்டாள்.
ஆமா, நான் தான் முட்டாளாச்சே, அதான் அப்படி பேசுறேன்.
ம் போ போ, உன்னை ரிப்பேர் பண்ணதான் நீ வழிக்கு வருவ. கூடிய சீக்கிரம் உன்னை கவனிக்கிறேன். இவன் எதுக்கு இங்கே வரான்? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதுக்கு வரானா? அது டேஞ்சராச்சே.
உன் அப்பனை அனுப்பி எங்க அம்மாவை மிரட்டுறியா?
ம்ஹும்.
நீ ஏன் ஒத்துக்கிட்டு தானடி கோர்ட்டுக்கு வந்து டைவர்ஸ் கொடுத்த? அப்புறம் எதுக்காக கதிர் என்ன உண்மையிலே டைவர்ஸ் பண்ணல, எல்லாம் Drama ன்னு சொல்லிட்டே இருக்கீங்க? என்ன சைலண்டா கேம் பிளே பண்றியா?
சித்தி, சித்தி யாரோ தேடி வந்திருக்காங்க பாரு.
யாரோ வந்திருக்காங்களா? அப்ப நான் யாருன்னே உனக்கு தெரியாது.
என் முகத்தை நீ இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. திமிரு. சொல்லுடி, நான் யாருன்னு உனக்கு தெரியாது? சொல்லு, நான் யாருன்னு உனக்கு தெரியாது?
டேய், இங்க என்னடா வேலை உனக்கு? இங்க என்னடா வேலை உனக்கு ராஸ்கல்?
மாமா, நீங்க உள்ள போங்க. எதிரிகளை தான் அடிக்கணும், கோழைங்களை அடிச்சா அது நமக்கு தான் அசிங்கம்.
வாயா வா, மேல கை வச்சு பாரு. ஏன் நின்னுட்ட?
டேய், அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, இனிமே உனக்கு இங்க என்னடா வேலை? வெளியே போடா போடா.
எங்க தேவி ரூமை பூட்டிட்டு உள்ள பட்டினியா கிடக்குறா, எங்க பொண்ணு செத்துருவான்னு பயமா இருக்குன்னு ஆளுக்கு ஆள் வந்து என் வீட்டுல கெஞ்சினீங்களா, அதெல்லாம் மறந்து போச்சா?
அதெல்லாம் அப்போ நடந்து முடிஞ்சு போன கதை. தெய்வமா, இவனுக்கு என்ன ஒண்ணு ஏது ஒண்ணு கேட்டு வெளியே அனுப்பு இவனை.
என்ன சித்தப்பா நீங்க? எனக்கு இவர் யாருன்னே தெரியாது. இவர்கிட்ட போய் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்க சொல்றீங்க?
மிஸ்டர் கதிர், நீங்க யாருன்னு தேவிக்கு தெரியாது. அதுக்கு இப்ப என்ன?
அப்படியா? உங்க தேவி மேடத்துக்கு மட்டும்தான் நான் யாருன்னு தெரியாதா? இல்ல உனக்கும் நான் யாருன்னு தெரியாதா?
ஏன் தெரியாது? உங்களை மறக்க முடியுமா என்ன? உங்களை மாதிரி ஒரு கோழைய மறக்க முடியுமா? நல்லாவே ஞாபகம் இருக்கு, ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. Please get out.
வேண்டாம் பாரதி, நீ பேசாத, நீ பேசக்கூடாது, வேண்டாம்
நான் இந்த வீட்டோட மருமக மிஸ்டர் கதிர். நான் பேசாம வேற யார் பேசுறது?
வேண்டாம் பாரதி. நான் பதிலுக்கு பேசுனேன் தப்பாயிடும், தப்பா பேசிடுவேன். வேண்டாம்
பேச்சு மட்டும் இல்ல, உங்க செயலுமே தப்பாதானே இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி காதலியை கைவிடுறது, அம்மாவுக்காக கர்ப்பிணின்னு கூட பார்க்காம கட்டின பொண்டாட்டிய கை கழுவுறது, இதெல்லாம் தப்பு இல்லையா?
பாரதி, stop it.
என்ன கோவப்படுத்தாத, அது நல்லதுக்கு இல்ல.
நீங்க தியாகம் பண்ண நினைச்சா உங்க சம்பந்தப்பட்டதை மட்டும்தான் நீங்க தியாகம் பண்ணணும். ஒவ்வொரு முறையும் நீங்க தியாகம் பண்ணும்போது இன்னொரு உயிர் துடிக்கிறது உங்களுக்கு தெரியாது. அதுக்கு பேரு தியாகம் இல்ல, சாடிசம். உங்க சாடிசத்தை இப்ப தேவி மேலையும் காட்டுறீங்க. என்ன பேச வைக்காதீங்க கதிர், இங்க இருந்து போயிடுங்க. அதுதான் எல்லாருக்குமே மரியாதை.
என்ன சிதம்பரத்துக்கு மருமகளாயிட்டோங்கிற திமிர்ல பேசுறியா? காசுக்காக கொலை பண்றவன் தானே உன்னுடைய மரியாதைக்குரிய மாமனார் சிதம்பரம்.
ஏய், என் அண்ணனை பத்தி பேசுன உன்னை எங்கேயோ கொலை பண்ணி போட்டுருவான் ராஸ்கல். ஏய், கண்டவங்கிட்ட உனக்கு என்னமா பேச்சு? ஏய் செக்யூரிட்டி, இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு.
கொலை தானே பண்ணுவீங்களே, அதான் உங்க குடும்ப தொழிலாச்சே.
ஆமா, எங்க குடும்ப தொழில் கொலை பண்றது.
மாமா, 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 அவரை விடுங்க.
என்னடா பண்ணுவேன்? உன்னை எங்கேயோ வெட்டி பலி போடுவேன்.
இது எங்க ரெண்டு பேருக்குமானது, இதுல நீங்க தலையிடாதீங்க.
உங்க ரெண்டு பேருக்குமானதா? இதுக்கு என்ன அர்த்தம்?
கதிர் பிளீஸ், பேசாம போயிடுங்க. இனி எங்க வீட்டு வாசல மிதிக்கிற அருகதை உங்களுக்கு இல்ல, போயிடுங்க.
ஓ, உங்க வீடா? எங்க இருந்து வந்துச்சு உங்க வீடுன்னு? நான் பேச ஆரம்பிச்சேன், முடிஞ்சது.